பெரிய வியாழன் அல்லது புனித வியாழக்கிழமை என்பது கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவின் இறுதி நாள்களை நினைவு கூர்ந்து உயிர்ப்பு ஞாயிறுக்கு முன்வரும் வியாழன் அன்று கொண்டாடுகின்ற ஒரு விழாவாகும். இது பெரிய வாரம் அல்லது புனித வாரம் என்று அழைக்கப்படுகின்ற நாள்களில் வருகின்ற வியாழக்கிழமையாகும். நற்செய்திகளில் கூறியுள்ளது போன்று திருத்தூதர்களுடனான இயேசுவின் இறுதி ராவுணவு மற்றும் கால்களை கழுவுதல் ஆகிய நிகழ்வுகளை கிறிஸ்தவர்கள் இந்நாளில் நினைவு கூறுகின்றனர். இவ்விரவு கடைசி தடவையாக இயேசு தனது சீடர்களுடன் கழித்த நாளாகும். அவர் நடக்கவிருக்கும் நிகழ்வுகளையும் அவருக்கு கூறினார். இது புனித வாரத்தின் ஐந்தாவது நாளாகும். பெரிய வியாழன் இயேசு தாம் துன்பங்கள் அனுபவித்து இறப்பதற்கு முந்திய நாள் தம் சீடர்களோடு இரவுணவு அருந்திய நிகழ்ச்சியை நினைவு கூறுகிறது. இந்நிகழ்ச்சி மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவான் ஆகிய 4 நற்செய்தி நூல்களிலும் விவரிக்கப்பட்டுள்ளது. இவ்விழா ஆண்டுதோறும் மார்ச் 19 இருந்து ஏப்ரல் 22 முடியவுள்ள ஏதாவது ஒரு வியாழனன்று கொண்டாடப்படும். இயேசு உயிர் பெற்றெழுந்த நிகழ்ச்சியை கொண்டாடுகின்ற ஞாயிறு எந்நாளில் நிர்ணயிக்கப்படுகிறதோ அதை சார்ந்து பெரிய வியாழனும் நிர்ணயிக்கப்படும். கத்தோலிக்க திருச்சபை உட்பட மேலை திருச்சபைகள் கிரகரி நாட்காட்டியின் படியும் கீழ திருச்சபைகள் ஜூலிய நாட்காட்டியின் படியும் இந்நாளை நிர்ணயிக்கின்றன. பெரிய வியாழன் கிறிஸ்தவ வழிபாட்டு ஆண்டில் வருகின்ற உயிர்த்தெழுதல் முப்பெரும் விழாவின் முதல் நாளாகும். இரண்டாம் நாள் புனித வெள்ளி, மூன்றாம் நாள் புனித சனி என்று அழைக்கப்படுகின்றன. இம்மூன்று நாள்களிலும் கிறிஸ்தவர்கள் தங்கள் மறை சார்ந்த புனித நிகழ்வுகளை கொண்டாடுகின்றனர். கத்தோலிக்க திருச்சபையின் மிக பழமையான வழக்கப்படி இறைமக்கள் பங்கு பெறாத திருப்பலிகள் எல்லாம் இன்று தடை செய்யப்படும். மாலை வேளையில் வசதியான நேரத்தில் இரவுணவு திருப்பலி கொண்டாடப்படும். அதில் குருக்கள், திருப்பணியாளர்கள் எல்லோரும் தத்தம் பணி புரிவார்கள். பெரிய வியாழனன்று மூன்று முக்கிய நிகழ்வுகள் நினைவு கூறப்படுகின்றன. இயேசு இறுதி இரவுணவு அருந்தி நற்கருணையை ஏற்படுத்தல், இயேசு தம் சீடர்களின் காலடிகளை கழுவுதல், இயேசு குருத்துவத்தை ஏற்படுத்தல். இயேசு தம் வாழ்நாள்களில் பலமுறை சாதாரண மக்களோடு, குறிப்பாக சமுதாயத்தால் தாழ்ந்தவர்களாக கருதப்பட்ட மக்களோடு கூட அமர்ந்து உணவு உண்டார் எனும் செய்தி நற்செய்தி நூல்களில் உள்ளது. கூடியிருந்து உணவு அருந்துவது மக்களோடு தம்மை ஒன்றுபடுத்திக் கொள்வதன் அடையாளமாகும். மேலும் அது ஒருவரோடு ஒருவர் கொண்டுள்ள நட்புக்கும் அறிகுறியாகும். யூதர்கள் ஆண்டுதோறும் கொண்டாடிய பாஸ்கா விழாவின் போது ஒன்றாக கூடி வந்து விருந்து கொண்டாடி தம்மை எகிப்து நாட்டு அடிமை நிலையிலிருந்து விடுவித்து வாக்களிக்கப்பட்ட நாட்டுக்கு இட்டு சென்ற கடவுளுக்கு நன்றி செலுத்துவது வழக்கம். இயேசுவும் பாஸ்கா விழாவை தம் சீடரோடு சேர்ந்து கொண்டாடினார். அப்போது இயேசு அப்பத்தை எடுத்து இறை புகழ் கூறி அதை பிட்டு தம் சீடருக்கு கொடுத்து, இது எனது உடல் என்று கூறினார். அதுபோலவே ரசம் நிறைந்த கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி தம் சீடர்களுக்கு கொடுத்து, இது எனது உடன்படிக்கையின் ரத்தம் என்றார். பின்னர் சீடர்கள் அந்த அப்பத்தை உண்டு இரசத்தை பருகினர்.
இவ்வாறு சீடர்கள் இயேசுவின் உடலை உண்டு அவரது இரத்தத்தை பருகினர் என்பது மறைசார்ந்த ஓர் உண்மையாகும். இந்நிகழ்ச்சியின் வழியாக இயேசுவின் சீடர் தம் குருவும் ஆண்டவருமாகிய இயேசுவோடு நெருங்கிய பிணைப்பு கொண்டுள்ளது வெளிப்படுகின்றது. இயேசுவை கடவுளின் திருமகனாக கிறிஸ்தவர்கள் ஏற்பதால் இயேசுவின் சாவையும் உயிர்த்தெழுவதையும் நினைவு கூறுகின்ற நிகழ்ச்சியாக நற்கருணை கொண்டாட்டத்தின் போது இந்த இறுதி இரா உணவை மீண்டும் மீண்டும் கொண்டாடுகிறார்கள். இயேசுவோடு ஆன்மீக முறையில் ஒன்றுபடுகிறார்கள். அதே சமயம் இக்கொண்டாட்டத்தில் கலந்து கொள்வோர் தாம் அனைவரும் ஒரே கடவுளின் பிள்ளைகள் என்பதையும் உணர்ந்தறிகிறார்கள். இதேவேளையில் இயேசு தம் சீடர்களின் கால்களை கழுவுவதில் கால்களை கழுவிய நிகழ்ச்சியை யோவான் விவரிக்கிறார். இயேசு தம் சீடர்களின் மதிப்புக்கும் வணக்கத்துக்கும் உரியவராக இருந்த போதிலும் ஓர் அடிமையின் பணியாகிய காலடி கழுவும் செயலை செய்தார். இதன் மூலம் ஒருவர் ஒருவருக்கு பணி செய்கின்ற மனநிலையை தம் சீடர்கள் கொண்டிருக்க வேண்டும் என்று இயேசு செயல்முறையில் காட்டினார். பெரிய வியாழனன்று கிறிஸ்தவ கோவில்களில் இந்நிகழ்ச்சி நடைபெறும். வழக்கமாக வழிபாடு நிகழ்த்துகின்ற குரு அல்லது திருப்பணியாளர் தம் சமூகத்தில் இருந்து பன்னிருவரை தேர்ந்தெடுத்து அவர்களது காலடிகளில் நீரை ஊற்றி கழுவி அவற்றை துவாலையால் துடைப்பார். சில கோவில்களில் மக்களே ஒருவர் ஒருவருக்கு காலடிகளை கழுவுவர். சிலர் பிறரது கைகளை கழுவுவர். அடையாள முறையில் நிகழ்கின்ற இச்சடங்கின் பொருள் கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்ளும் மக்கள் பிறரை அடக்கி ஆள வேண்டும் எனும் பாணியில் செயல்படாமல் தங்கள் வாழ்வில் ஒவ்வொரு கட்டத்திலும் பிறருக்கு பணி செய்வதையே குறிக்கோளாக கொண்டிருக்க வேண்டும் என்பதாகும். இதேவேளையில் இயேசு குருத்துவத்தை ஏற்படுத்தினார். பணி செய்வதே கிறிஸ்துவின் சீடருக்கு அடையாளமாக இருக்க வேண்டும் என்பது இன்னொரு விதத்தில் கிறிஸ்தவ சபைகளால் கொண்டாடப்படுகிறது. அதாவது இயேசுவின் திருவுடல், திரு இரத்தம் ஆகியவற்றை திருப்பலியின் போது கடவுளுக்கு ஒப்புக் கொடுத்து இயேசுவின் பெயரால் செயல்படுவதற்கு இயேசு திருத்தூதர்களையும் சீடர்களையும் தேர்ந்து கொண்டது போல வரலாற்றில் தொடர்ந்து பணியாளர்களை தேர்ந்து கொள்கிறார்.
கன்னத்தில் அறைந்தால் கன்னத்தை காட்டச் சொன்னேன்.
இது கிறிஸ்தவ நம்பிக்கை. இத்தகைய பணியாளர்களே குருக்கள் என்று வெவ்வேறு கிறிஸ்தவ சபைகளில் அழைக்கப்படுகின்றார்கள்.
தீமை செய்
கத்தோலிக்க சபையும் கீழை சபைகளும் இயேசு குருத்துவத்தை தாம் துன்புற்று இறப்பதற்கு முந்தைய நாள் ஏற்படுத்தி நற்கருணை கொண்டாட்டத்தை நிகழ்த்தும் பொறுப்பையும் மக்களுக்கு கடவுளின் செய்தியை அறிவித்து அவர்களுக்கு பணி செய்யும் பொறுப்பையும் குருக்களிடம் ஒப்படைத்தார் என்று நம்புகின்றன. பெரிய வியாழன் அல்லது புனித வியாழக்கிழமை என்பது இந்த கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவின் இறுதி நாள்களை நினைவு கூர்ந்து உயிர்ப்பு ஞாயிறுக்கு முன்வரும் வியாழன் அன்று கொண்டாடுகின்ற ஒரு விழாவாகும். நற்செய்திகளில் கூறியுள்ளது போன்று திருத்தூதர்களுடனான இயேசுவின் இறுதி ராவுணவு மற்றும் கால்களை கழுவுதல் என இவ்விரவு கடைசி தடவையாக இயேசு தனது சீடர்களுடன் கழித்த நாளாகும். அவர் நடக்கவிருக்கும் நிகழ்வுகளையும் அவர்களுக்கு கூறினார்.
இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா? என் உடலை உண்டு உயர மாட்டாயா? குருதிகருந்தி திருந்த மாட்டாயா? என் குருதிகருந்தி மாட்டாயா? என்னை போல வாழ மாட்டாயா? இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா? என் உடலை உண்டு உயர மாட்டாயா?
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.